கிழமை இந்த வீடியோவில் semiconductor முன்னணி நிறுவனங்களை பற்றிய முக்கியமான தகவல்களை பார்க்கலாம். இந்தியாவின் செமி semiconductor, அதாவது குறைக்கடத்தி, இந்த துறை வந்து இன்னும் ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்குது. முழுவதும் முழுமையான திறனை வந்து உருவாக்குவதற்கு இன்னும் அதிகமான பணிகள் மீதம் உள்ளதாக நிபுணர்கள் தெரிவிக்கிறாங்க. semiconductor திட்டங்களுக்கு ஒப்புதல்களை விரைவுபடுத்துவதன் மூலமும் தாராளமான சலுகைகளை வழங்குவதன் மூலமும் இந்த துறையை வந்து மேம்படுத்தும் பாதையில் இந்திய அரசாங்கம் செயல்பட்டுட்டு வர்றாங்க. எனவே வரும் காலங்களில் இந்த துறை வந்து வேகத்தை காணும்னு எதிர்பார்க்கப்படுது. இருந்த போதிலும் இந்தியாவுடைய semiconductor துறை உலக அளவில் பார்த்தா இந்த துறையில் வந்து இந்தியா இன்னும் ஆரம்ப நிலையில் தான் இருக்குது. இப்பொழுது வந்து சிப்பு வடிவமைப்பு, அசம்பிளி மற்றும் சோதனைக்கான சாத்தியமான மையமாக வளர்ந்துக்கிட்டு வருது. இந்தியாவில் வந்து தயாரிக்கப்பட்ட முதல் சிப்பு semiconductor அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இறுதியில் சந்தைக்கு வரும்னு எதிர்பார்க்கப்படுது. இதை நம்ம தொழில்நுட்பத்துறையின் முக்கிய குறியீட்டு நகர்வாக பார்க்கலாம். இந்த துறையுடைய நீண்டகால வாக்குறுதி வலுவான நிலைத்தன்மையோடு தான் இருக்குது. செமிகண்டக்டரில் வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குன்னு எஸ்எஸ் வெல்த் ஸ்ட்ரீட் நிறுவனர் சுகந்தர் சச்தேவா தெரிவிச்சிருக்கிறாரு. உலகளாவிய semiconductor துறை வரும் ஆண்டுகளில் வந்து